இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். மரியாதைக்குரிய தலைவர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி உள்ளிட்ட ஆன்றோர் அவைக்கு வணக்கம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வு, நிரந்தர தீர்வு, சம்பள கமிஷன் பரிந்துரையை அரசு ஏற்று நடைமுறைப்படுத்துவதைப் போல விவசாய கமிஷன் பரிந்துரையை ஏற்று செயல்படுத்துவது மட்டுமே. இலவசம், மானியம், சலுகை, கடன், கடன் தள்ளுபடி, காப்பீடு, நிவாரணம், வருமான வரி விலக்களிப்பு போன்றவைகளெல்லாம் தற்காலிக தீர்வுகள். நம்ம அறியாமையில் இருக்கிறோம். இந்த அரசாங்கம் எதை வச்சு நடக்குது? டாஸ்மாக் வருமானத்தை வச்சு நடக்குது. ஐம்பதாயிரம் கோடி அது நாம் போடுகின்ற பிச்சை. யாருக்காச்சும் தெரியுமா? விவசாயிகள் போடுகின்ற பிச்சையால் தான் இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். டாஸ்மாக் மது மூலப்பொருள் என்ன? மொலாசஸ். மொலாசஸ் எதுலேருந்து கிடைக்குது? கரும்புலேருந்து கிடைக்குது. கரும்பு யார் பயிர் பண்றா? விவசாயிகள் பயிர் பண்றாங்க. பயிர் பண்ண கரும்பு எங்க கொடுக்குறாங்க? ஆலைக்கு கொடுக்குறாங்க. ஆலை எப்படி பணம் கொடுக்குறாங்க? கரும்பிலிருந்து பெறக்கூடிய சர்க்கரையினுடைய கலவை கணக்கிட்டு கரும்பு கட்டுப்பாட்டு ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறின் படி பணம் கொடுக்குறாங்க. உபப்பொருள் என்னன்னு கிடைக்குது? மொலாசஸ், பகாஸ், பிரஸ்மெட் கொடுக்குறாங்களா? இல்லை. அந்த மொலாசஸ் தான் டாஸ்மாக் மதுவுக்கு மூலப்பொருள். அதையும் விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று தானே மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட பர்காவா அரசுக்கு பரிந்துரை பண்ணாரு. பர்காவா இருந்து பல ஆண்டுகளாச்சே. ஆட்சியில் மாற்றம் ஏற்பட்டது, காட்சியில் மாற்றம் ஏற்பட்டதா? ஆக அந்த ஐம்பதாயிரம் கோடி நம்ம பணம். இலவச மின்சாரம் எவ்வளவு? ஆறாயிரத்தி ஐநூறு. இது விமர்சிக்கப்படுது. ஆனா ஐம்பதாயிரம் கோடி போறது யாருக்கும் தெரியல. ஆக கழுத போறது தெரியல, கட்டரும் போறது தெரியுது. இதுதான் விவசாயிகளுடைய நிலைமை.
ஏன் கரெக்டாக தான் செட் ஆச்சு, என்ன ஓடிடுச்சு?
சரி, விவசாயிகளை பொறுத்தளவுல புரிதல் இல்லை என்ற குற்றச்சாட்டு சுமத்துற.
ஏன் செட்டிங் தான் மாற்றினேன் சிவனா. அந்த நாலு பட்டன் இருக்குல்ல, நாலு பட்டன் இருக்குல்ல, லெவன் பட்டன் இருக்குல்ல,
கள் பற்றிய புரிதல் இல்லை, காவிரி தீர்ப்பு பற்றிய புரிதல் இல்லை.
செட்டிங்கில் போய் இந்த இதை ஆஃப் பண்ணு, டிஸ்பிளே ஹெச்டி டிஸ்பிளே ஆஃப் பண்ணு.
கள் இறக்குவதும் பருகுவதும் அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. ஆகவே தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை, கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையினையும் வைக்கவில்லை.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணனை கூப்பிடு, ராசனை கூப்பிடு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது.
ஒரு நிமிஷம் லைன்ல லைன்ல
அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அந்த உரிமையை பறித்துக் கொண்டது. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கல்லுக்கு தடை கிடையாது. அங்கே கலப்படம் செய்வாங்கல்ல. அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இதை எட்டு கோடி மக்களுக்கு கேட்க வேண்டாமா?
கழட்டி கேமரா மாற்று. கழட்டி சிவாங்க கேமரா மாற்று.
உச்ச நீதிமன்றம் கேட்க வேண்டாமா? உச்ச நீதிமன்றம் கேட்கல. It is the policy matter of the state government. We want interpretation for policy matter. கொள்கை முடிவுன்னா என்ன?
சதீஷுங்க சதீஷுங்க எதனால வருது?
வெட்டொன்னு துண்டு ரெண்டு, வெட்டொன்னு துண்டு ரெண்டு. Consumption or prohibition, that is the policy matter of the government.
கொஞ்ச நாள் ஆகுது. இல்லைங்க, ஒரு side black அடிக்குது, அப்படியே பிளா பச்சை பச்சையாக இருக்கும்.
Consumption வந்துட்டீங்க, ஏன் தடை? கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is the inefficiency of the government.
அந்த வெள்ளை அடிக்கிற வெள்ளை அடிக்கிற bleach ஆகுதுல்ல,
ஒரு அரசாங்கத்துடைய கைலாகத்தனம் எப்படி கொள்கை முடிவாகும்? இதை தமிழ்நாடு அரசு பார்த்து நீதிமன்றம் கேட்டிருந்தா ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். கேட்கலையே நீதிமன்றம். ஆக நீதிமன்றத்திற்கும் கள் தடை பற்றிய புரிதல் இல்லை. இந்த காவிரி தீர்ப்பு இருபத்தி எட்டு ஆண்டு கால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி ஏழு ஆண்டுகள், இந்த முப்பத்தி அஞ்சு ஆண்டுகள்ல கர்நாடகா எப்ப திறந்திருக்காங்க? இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும். அணைகளுடைய பாதுகாப்பு கருதி தமிழ்நாட்டையும் புதுச்சேரியும் வடிகால் அமைச்சு தான் திறந்திருக்காங்களே வழிய தமிழகமும் புதுவையும் காவிரியில் கடமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு நேற்றைக்கு திறக்கல, இன்னைக்கு திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்லை. இந்த உரிமையை பெறுவதற்கு அரசியல் கட்சிகள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிறுத்தி தங்களுடைய தீர்வு என்ன? இடதுசாரி வலதுசாரி தேசிய கட்சி மாநில கட்சி யாராச்சும் சொல்ல போறாங்களா? இல்ல. இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் சரியான இலக்கை நோக்கி தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை நடத்தவில்லை. இந்த குற்றச்சாட்டு நான் சுமத்துறேன். தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை முன்னிறுத்தி வழக்கு நடத்தப்பட்டு ஒரு தீர்வை பெற்று தந்திருந்தால் தினந்தோறும் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் மேட்டூர் அணைக்கு வந்து சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதுக்கு இரு மாநில உறவு கெடுது? எதுக்கு மோதல் வருது?
அது ப்ளீச் ஆகுதுல்ல, சட்டை ஆகுது ஃபேஸில், அப்போ மட்டும் பச்சை பச்சையாக வருது.
எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? எதற்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் கர்நாடக நீர்த்தேக்கங்களை தேக்கிறோம்?
ஆ அப்போல்லாம் எந்த சிரிப்பும் அப்படி தான் வருது.
அந்த அணைகள் கட்டுறதுக்கு பணம் கொடுத்துமா? தேக்கி வைக்கிறதுக்கு வாடகை கொடுக்கிறோமா?
ஆனால் அப்போ அந்த கேமரா வந்துச்சு,
இந்த தவறை அனைத்து கட்சி கூட்டத்தில் வாச்சுமா?
இப்போ இதில் வருது.
சிறப்பு சட்டப்பேரவை அமர்வுல பேசணுமா? இல்ல நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு நாள் வாய் திறந்திருப்பாங்களா? எதுக்கு இந்த கட்சிகள்?
சிவனா அந்த நாலு ரோலிங் பண்ணுற இல்லை ஜூமு இதெல்லாம் அதில் தான் அமுத்திட டச் பண்ணாத.
எதுக்கு கட்சிக்கு தலைவர் பதவி? இதை கேட்கணுமில்ல? கேட்கல. அதனுடைய விலை வெளிப்பாடு தான். பத்து லட்சம் கோடி கடன் இருக்குது தமிழ்நாடு அரசுக்கு.
ஐஎஸ்ஏ ஐஎஸ்ஓ இருக்குல்ல டிஸ்பிளே பக்கத்தில் ரைட் சைடில், அதில் மாற்றாத.
இந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு இந்த திட்டங்களை வைத்திருக்கின்றோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில ஒரு கட்சி குறிப்பிட போறாங்களா? இல்லை. ஒரே தீர்வு. என்ன தீர்வு? தீர்வு இருக்கா? இருக்கு.
ஒரே தீர்வு. என்ன தீர்வு? இதனை இதனால் இவர் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விழல் என்ற அடிப்படையில் வாக்களிப்பது மட்டுமே தீர்வு. இதுவே தீர்வு. வாய்ப்புக்கு நன்றி.